மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் செய்ய போகிற பயிற்சி வந்து நம்ம உடம்பு முழுவதுக்குமான பயிற்சி, அனைத்து உறுப்புக்கும் பயிற்சி. நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், தசை மண்டலம், தோல் மண்டலம் அனைத்துக்குமான பயிற்சி. அதாவது உங்களுக்கு வந்த வரைக்கும் செஞ்சீங்க பார்த்துங்க. அதாவது ஒன்று ஒன்றுலையும் ஒரு பத்து கவுண்ட் ஹோல்டு பண்ணுங்க. இப்போ இதுக்கு ஆப்போசிட் பின்பக்கம் செய்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு வந்து இது மூன்று பேரும் செஞ்சு காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு எது வருதோ அதை செய்யுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஹீல்ஸில் கை வைக்கிறேன் பாருங்கள், விரல் மட்டும் வைக்கிறேன். இது வந்து இடுப்பை நல்லா முன்ன தள்ளணும். இடுப்பு நல்லா முன்ன தள்ளினா தான் நமக்கு இந்த இடத்துக்கு பயிற்சி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இடுப்பை முன்ன தள்ளுங்க. வைத்த இது ஒன்று. ரெண்டாவது நம்ம உள்ளங்கையை குதிக்காலில் வச்சு காட்டுறேன் பாருங்க. இது இரண்டு. ஏன்னா உங்களுக்கு எது வருதோ அது செய்யுங்க, அதுக்காக செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கை விரலும் கால் விரலும் ரெண்டும் ஒன்றா இருக்கும் பாருங்க. இல்லை என்ன ஆகுனாக்கா நல்லா நமக்கு இடுப்பு முன்ன போயிட்டு நல்ல பயிற்சி கிடைக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு எது வருதோ அதை செஞ்சுங்க.
இது நம்ம உடம்பு அனைத்துக்குமான பயிற்சி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் செஞ்சீங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.